Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் கடன் கரையக்கூடிய ஆடி அமாவாசை பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆடி அமாவாசை எப்போ வரப்போகுதுன்னா ஜூலையுடைய இருபத்தி நாலாம் தேதி. அன்றைக்கி ஆடியுடைய எட்டாம் நாள் கிழமை வியாழக்கிழமை. கரெக்டாக குருவருள் அருளக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசையானது வருது. அதுவும் ஆடி அமாவாசை வருது. இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது. இந்த அமாவாசையுடைய சிறப்பை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. ஆக்சுவலி மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் ஆடியில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு வருடத்துக்கே மூன்று அமாவாசை ரொம்ப முக்கியமானது. ஒன்று ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, அப்புறம் புரட்டாசியில் வரக்கூடிய மகாலி அமாவாசை, இன்னொன்று தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை. இது மூணுமே ரொம்ப முக்கியமான அமாவாசை. இந்த அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும், அவங்களுக்கான விஷயங்களை முறையாக செய்யணும். காரணம் என்னன்னா, இந்த அமாவாசையில் முன்னோர்கள் நம்ம கூட இருப்பாங்க. ஆடி அமாவாசையில் அவங்களுடைய லோகத்திலிருந்து புறப்பட்டு நம்மளுடைய லோகத்துக்கு வருவாங்க. அப்புறம் புரட்டாசி அமாவாசையில் நம்ம கூட நம்ம வீட்டில் இருப்பாங்க. அப்புறம் தை அமாவாசையில் நம்மளோட இதில் இருந்து கிளம்பி அவங்களுடைய லோகத்துக்கு போவாங்க. அதனால் வருடத்தில் இந்த மூன்று அமாவாசை மட்டும் விட்டுறக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. இந்த மூன்று அமாவாசையில் இப்போ ஆடி அமாவாசை வரப்போகுது. அதனால் முன்னோர்களை வரவேற்கக்கூடிய விதமாக அன்று தர்ப்பணம் செய்கிறது எல்லா காரியங்களுமே வந்து செய்யணும். முறையாக செய்ய வேண்டியதெல்லாம் செய்துட்டு நம்மளுடைய இதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது நம்மளோட கடமையை வந்து ஃபாலோ பண்ணணும். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த அமாவாசை அன்னைக்கு பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு உடனடியாக பலிக்கும். அதனால் கடன் கரையக்கூடிய ஆடி அமாவாசையில் இந்த ஒரு பரிகாரம் செய்யணும் என்பது சொல்லப்படுது. அது என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இதை நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கடன்கிற வார்த்தையில் நிறைய குறைய ஆரம்பிக்கும். வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாடு செய்யவோ குலதெய்வ வழிபாடு செய்யவும் ஒரு சிறப்பான நாளாக நமக்கு சொல்லப்படுது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நேர்மறையான ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படியே பலிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை குறைய, செல்வ வளம் அதிகரிக்க அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. கடன் தீர ஆடி அமாவாசை பரிகாரம் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
ஆடி அமாவாசை என்பதால் மதிய நேரத்திற்குள்ள முன்னோர்கள் வழிபாட்டை அன்றைய நாள் நிறைவு செய்து கொள்ளுங்க. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம், படையல் வழிபாட்டை எல்லாம் மனநிறைவோடு அந்த நாளில் முடித்து விடுங்க. அதுக்கப்புறம் மாலையில் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்தால் போதுமானது. ஃபஸ்ட்டு பூஜையில் விளக்கேற்றி வைத்து விடுங்க. உங்கள் முன்பாக ஒரு தாம்பழத்தட்டு இல்லைனா ஒரு ஜாடியில் வந்து எடுத்துக்குங்க. ஒரு தாம்பழத்தட்டே மேக்சிமம் எடுத்துக்குங்க, இல்லைனா ஜாடி எடுத்துக்குங்க. உங்ககிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைனா தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எடுத்து அதில் வைத்து கொள்ளுங்க. மனநிறைவோடு குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு இரண்டு உள்ளங்கைகளில் கல்லுப்பை அள்ளி எடுத்துக்கொள்ளுங்க. கல்லுப்பை இரண்டு கை எடுத்ததுக்கு பின்னாடி இறுக்கமாக இரண்டு கைகளில் வைத்து மூடிக்கொள்ளுங்க. கண்களையும் மூடிக்கொள்ளுங்க. கைகளையும் மூடிட்டு கண்களையும் மூடி உங்கள் உள்ளங்களையும் இரண்டு தொடைக்கு மேல் வைத்து கொள்ளுங்க. சாரி, என்ன சொல்ல வரேன்னா, கல்லுப்பை இறுக்கமாக இரண்டு கைகளில் வைத்து மூடிக்கொண்டதுக்கு பின்னாடி, கண்களை மூடிக்கொண்டதுக்கு பின்னாடி நீங்கள் கையில் உப்பு வைத்திருக்கிறீங்கள, உங்கள் கையை வந்து உங்கள் தொடைக்கு மேலே வைத்து கொள்ளுங்க. உங்களுடைய கடன் சுமையெல்லாம் தண்ணீரில் கரைக்கக்கூடிய உப்பு போல் கரைந்து போக வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் உங்கள் பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை வந்து வைத்து கொள்ளுங்க. அந்த தண்ணீரில் கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து கரைக்க வேண்டும். இந்த கல்லுப்பு கரைவது போல் என்னுடைய கடனும் கரைய வேண்டும் இறைவா அப்படிங்கிற முழுமையான பிரார்த்தனையை வைத்துவிட்டு வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்க. கல்லுப்பில் கையில் வைத்து கொண்டு நீங்கள் என்ன வேண்டினாலும் கிடைக்கும். அதுவும் இந்த அமாவாசை தினத்தில் செய்வது சிறப்பு. அதிலும் ஆடி அமாவாசை வியாழக்கிழமை இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை காலையிலேயே வந்து அமாவாசை ஸ்டார்ட் ஆகுது. அதனால் மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்து முடித்து விடுங்க. பரிகாரம் இவ்வளவுதான். இவ்வளவு எளிமையான பரிகாரத்தை செய்தால் கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய கடன் அடையுமா என்று கேட்டால் நிச்சயம் அடையும். நம்பிக்கையோட பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நல்லது. அதே போல் செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் என்றால் இதை வந்து என்ன பண்ணலாங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஒரு நல்ல விஷயத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தியானது வசம்புக்கு இருக்குது. நிறைய பணம் பெருக வேண்டும், வீட்டில் செல்வ கடாட்சம் வசியமாக வேண்டும் என்று ஒரு ஒரு ஆசை இருக்கிறவங்க ஒரே ஒரு வசம்பு துண்டை கையில் வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து அதை உப்பு கொட்டி வச்சுருக்கீங்களா அந்த ஜாடியில் மறைத்து வைத்து விடணும். உப்பு ஜாடிக்கு அடியில் வசம்பு இருக்கிற மாதிரி மறைக்கணும். மேலே கல்லுப்பை கொட்டி வைத்துடணும். இதை நீங்கள் சமையலுக்கும் பயன்படுத்தலாம். உப்பு தீர தீர அந்த ஜாடியில் உப்பை சேர்த்து கொள்ளுங்க. வருடத்திற்கு ஒரு முறை அந்த பழைய வசம்பை மாற்றினாலே போதும். இந்த ஆடி அமாவாசை தினத்தில் வசம்பை கல்லுப்பு ஜாடியில் வைப்பது அடுத்த ஆடி அமாவாசை வரையும் உங்களுக்கு ஓகேவா இருக்கும். கல்லுப்பு வசம்பு துண்டு இருந்தால் பணவசியம் ஏற்படும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தை இந்த அமாவாசையில் செய்ய மறக்காதீங்க. நிச்சயமாக இந்த அமாவாசையில் செய்து பலன் பெறுங்க.
அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, எதிர்மறை ஆற்றலும் தீய சக்திகளும் விலக அமாவாசையில் இந்த ஒரு பரிகாரம் வந்து பண்ணலாம் என்பது சொல்லப்படுது. அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பெண் தெய்வங்களில் மிகவும் உக்ரமான தெய்வமாக கருதக்கூடிய ஒரு தெய்வம் என்றால் அது காளியம்மன். ஸோ பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக திகழ்வது ஆடி மாதம். அதுலேயும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசையும் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக கருதப்படுது. அதோ மட்டும் இல்லாமல் உக்ர தெய்வ வழிபாட்டிற்கு உகந்ததாகவும் சொல்லப்படுது. அதுவும் ஆடி மாதத்தில் வரும்பொழுது இதற்கு கூடுதல் சிறப்பு உண்டு. இந்த ஆடி மாதத்தில் உக்ர தெய்வமாக இருக்கக்கூடிய காளியம்மனை இப்படி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள் விலகு என்று சொல்லப்படுது. ஸோ எதிர்மறை ஆற்றல் விலக என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஒருவர் எந்த செயலை செய்தாலும் அதில் தடைகள் வந்து கொண்டே இருக்குது, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் அனுபவித்து கொண்டே இருக்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக இதை செய்யுங்க. எந்தவித சுப காரியங்களும் நடைபெறவில்லை, தடைகளும் தடங்குகளும் வந்து கொண்டே இருக்கிறது, எந்த முயற்சி வெற்றி அடையவில்லை என்று புலம்பினால் அவங்கெல்லாம் எதிர்மறை ஆற்றலும் தீய சக்திகள் பாதிப்புகள் இருக்கிறது என்று அர்த்தம். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் காளியம்மனை இப்படி எளிமையான முறையில் வழிபட்டால் போதும். அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் விலகுவதோடு உங்களை பாதுகாக்கக்கூடிய கவசமாகவும் அந்த அன்னை திகழ்வாங்க. இந்த வழிபாட்டை ஆடி மாதத்தில் கரெக்டாக அமாவாசை அன்னைக்கு மதியமாக வந்து செய்யணும். அதாவது முன்னோர் வழிபாடெலாம் செய்துட்டு இரவு பன்னெண்டு மணிக்குள் எப்போ வேணாலும் செய்யலாம். என்னென்னா இந்த ஒரு மந்திரம் வந்து சொல்லணும். இந்த மந்திரத்திற்கு எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. அதாவது இந்த மந்திரம் சொல்லும்போது எந்த ஒரு தப்பான இதுவும் கிடையாது. இதை நீங்கள் சொல்கிறதுனால பரிபூர்ணமாக அந்த அன்னையுடைய அருள் கிடைக்கும். அதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் விலகும். மேலும் புதிதாக எந்தவித தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் நம்மளை அணுகாத வண்ணம் காளியம்மன் நம்மளை காப்பாற்றுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வழிபாட்டை செய்வதாக நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு முன்பாக காளியம்மனை முழு மனதோடு அந்த நாளில் நினைத்து கொண்டு நமக்கு எதுவெல்லாம் கஷ்டம் கொடுத்ததோ, எந்த தீவினைகள்லாம் இருக்கிறதோ, எந்த எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கிறதோ அவை அனைத்தும் விலக வேண்டும் என்று முழு மனதோடு வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு இப்போ பின்வரக்கூடிய இந்த காளியம்மன் மந்திரத்தை குறைந்தபட்சம் பத்து நிமிடம் இல்லைன்னா அதிகபட்சம் இருபது நிமிடம் கூற வேண்டும். திரும்பவும் காளியம்மனை மனதார நினைத்து அவங்களுக்கு நன்றி தெரிவித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த மந்திர வழிபாட்டை பூஜையில் அமர்ந்து தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. அமைதியான இடத்துல அமர்ந்து காளியம்மனை மனதார நினைத்து கூறினாலே போதும். வாங்க என்ன மந்திரங்கிறத சொல்கிறேன் பாருங்க. ஓம் க்ளீம் காளியே நமக. இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த காளியம்மன் மந்திரம். இந்த மந்திரத்தை ஆடி மாதம் அமாவாசையில் நீங்கள் சொல்லும்போது எதிர்மறை ஆற்றலும் தீய சக்திகளும் நம்மளை விட்டு விலகும். ஸோ நம்பிக்கையோடு சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பலிக்கும்.
ஆக்சுவலி இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. இதை செய்கிறதுனால உடனே உங்களுக்கு சூழ்நிலை மாறும். நீங்கள் இந்த அமாவாசையில் உப்பு பரிகாரம் ஒரு பக்கம் செய்கிறீங்கன்னா இன்னொரு பக்கம் இதையும் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட லைஃப்பில் நல்லது நடக்க கடனடைய இந்த பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டோம். இதே போல் ஆடியில் இன்னும் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுவேன். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் அப்டேட்டோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.